ஜென் விஸ்டாஸ் ரியாலிட்டி நிறுவனம் சார்பில் ஜெனோரா அதிநவீன வில்லாக்கள் அறிமுக நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜெனோரா குடியிருப்பு, கோல்டுவின்ஸ் பகுதியில் விமான நிலையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும், ஜிடி நாயுடு மேம்பாலத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஜெனோராவில் 5 சென்ட், 7 மற்றும் 11 சென்ட் பரப்பில் மூன்று மாடிகளை கொண்ட 59 வில்லாக்கள் கட்டப்படுகின்றன. அதிக இட வசதி, எதிர்கால அதிநவீன தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்திக் கொள்ளும் விதத்திலான தனித்துவமிக்க கட்டமைப்பு, அமைதியான ஓய்வு விடுதியைப் போன்று வாழ்வு அனுபவம் தரும் வகையில் இல்லங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. 40 சதவீதத்திற்கும் மேல் பசுமை பரப்பு, நிம்மதியான சூழலைத் தரும். ₹6 கோடி முதல் 12 கோடி ரூபாய் வரையிலான விலையில் பிரீமியம் வகை குடியிருப்பாக அமைகிறது. ஒவ்வொரு வில்லாவும் விசாலமான பால்கனி, நேர்த்தியான கட்டிடக்கலை அழகியலோடு கவனமாக திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் அறிமுக விழாவில் ரூபாய் 113 கோடி மதிப்புள்ள 25% வில்லாக்கள் முன்பதிவுகளை பெற்றுள்ளன. முதன் முதலாக தொடங்கப்பட்டுள்ள இந்த திட்டத்திற்கு ஆதரவு கொடுத்தவர்களுக்கு ஜென்விஸ்டாஸ் நிர்வாக இயக்குனர் சதீஷ்குமார் நன்றி தெரிவித்தார்.